மூன்றாம் தேதி உலகத்தை பார்த்து இந்தியா வாழ்ந்த காலத்தில் உலகத்தின் தட்டாம் பிள்ளைகள் இருக்கிற வல்லரசாக இருக்கிறவர்கள் கண்களிலெல்லாம் மண்ணை தூவி அணுகுண்டு ஏவுகணையை வெடிக்கச் செய்து, அணுகுண்டை வெடிக்கச் செய்து அக்னி ஏவுகணையை விண்ணில் ஏவிய பிறகுதான் இந்தியா என்கிற தேசம் இந்த மண்ணில் உலகத்தை ஆளுகிற தேசமாக மாறப்போகிறது என்று உலகமே வியந்து பார்த்தது. பெரியோர்களே, சார், பொறை உடை உடையவர் முத்துவரு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலுக்கு வந்தார் தலைவரே. வருகிற போது இந்த மாதிரி ஒரு குழந்தை, அது பிரைவேட் ஸ்கூல் தான், ஆங்கில பள்ளி. அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஒரு குழந்தை என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஐயா, உங்க கையில பணம் இல்லையா, சலூன் கடைக்கு போகிற வழக்கம் இல்லையான்னு கேட்டுச்சு. அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபால் நம்ம ஸ்கூல் இந்த குழந்தை மூடிட்டு வந்தான்னு நினைச்சு. ஆனா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? வாடா கண்ணு, வான்னு கூப்பிட்டு அவனை மடியிலே அமர்த்தி கொண்டு, குழந்தாய், இந்த மண்ணில் ஒரு பயிர் வளர்கிற போது விண்ணை நோக்கி நீண்டு வளரும், அதுபோன்று வளர்கிற உன்னுடைய முடியானது விண்ணை நோக்கி நிமிர்ந்து நிற்கிறது குழந்தாய். அந்த பயிர் வளர்ந்த பிறகு, நெல் முற்றிய பிறகு வரப்பிலே எப்படி சாய்ந்திருக்குமோ அதே போன்று வளர்த்திருக்கிற என்னுடைய முடி சாய்ந்திருக்கிறது என்று சொன்னார் என்றால், தன் மீது குழந்தை ஏவிய கணையை கூட மலர்கணையாக ஏற்றுக்கொண்டு மாலையாக ஏற்றுக்கொண்டார் என்றால் அதுதான் சார் அவரு. தமிழகத்தில் இருந்து அவர் டெல்லிக்கு போகிற போது ஒற்றையாளாக போனார் பெரியோர்களே. ஆனால் அவர் திரும்பி வருகிற போது, இந்த மண்ணுக்கு திரும்பி வருகிற போது நூத்தி முப்பது கோடி பேராக தமிழ் மண்ணிற்கு வந்தார் என்றால் இதுதான் சார் அவருக்குரிய பெருமை. வெறும் பெட்டியோடு போனார், பெட்டியோடு வந்தார். கடைசியாக கணக்கு பார்க்கப்பட்டது, ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் விருந்து வம்பல் செய்திருந்தார். அதில் ஒற்றை ரூபாய் கூட அரசு பணம் இல்லை, அவருடைய சம்பளத்தில் எடுத்துத்தான் செய்திருந்தார் என்றால், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்துகிற அற்புதமான அவரை தலைவராகவே நாம் பார்க்க வேண்டும். அவரிடத்திலே கேட்டார்கள், வாழ்க்கையில் நீங்கள் எதை பெருமையாக கருதுகிறீர்கள்? உலகமே போற்றுகிற விஞ்ஞானியாக இருந்ததையா, இல்லை, நீங்கள் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கிற இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருப்பது யார் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இரண்டுமே இல்லை, நான் ஒரு ஆசிரியனாக இருப்பதில் தான் பெருமை அடைகிறேன் என்று சொன்னார். காரணம், இந்த உலகத்தில் ஆசிரியனாக இருப்பது போன்று பெருமை எதுவுமே இல்லை. காரணம், கடவுளுக்கு நம்பிக்கை இருந்தால், கடவுளுக்கு அன்பு இருந்தால் நாம் பிற தொழில்களை செய்வோம். ஆனால் கடவுள் யார் மீது நம்பிக்கை வைக்கிறானோ அவர்களைத்தான் இந்த மண்ணில் ஆசிரியர்களாக மாற்றுகிறான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ கேளு, எங்கே
இதான் சார் உண்மை. ஆனா ஆசிரியர் நிலைமை என்ன, என்ன நிலைமை இன்னைக்கு?
தலைவருக்கும் ஃபோன் அடி,
கொரோனா காலத்துக்கு அப்புறம் என்ன
கருணாவுக்கு ஃபோன் அடி. கருணா அங்கே தானே இருக்கான்.
கேட்டு பாருங்க. வந்திருக்கிறவங்க எல்லா ஆசிரியர்கள், நானும் தம்பி முத்துவையும் தவிர அஞ்சு பேர் ஆசிரியர் வந்திருக்கீங்க. கொரோனா காலத்துக்கு அப்புறம் என்ன நிலைமை அவர்களுக்கு தான் தெரியும். படுற பாடு கொஞ்சம் நெஞ்சல. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு எழுதுகன்னு கேள்வி. அனைவரும் ஆண்டு விட்டார்கள் எழுதியிருந்தார் சார். சார் அது அறிவாளியான கேள்வி தானே, பதிலும் அறிவாளியான பதில் தானே, உண்மைதானே? வாத்தியார் சிரிச்சிட்டார். ரெண்டுக்கு ஒன்னே முக்கால் மார்க் போட்டார். எங்க வாடான்னு கூப்பிட்டார். பையன் ஓட அழுகுறான் மட்டும். டேய், நான் உன்னை அடிக்கல, அந்த கேள்விக்கு பதில் எழுதியிருக்கிற மார்க்கும் போட்டிருக்கேன், எதுக்குடா நீ ஓட அழுகுறான், எதுக்குடா அழுகுறார்?
இது அவங்க வீட்டில் இருக்குது மூணு.
சார் நீங்க என் பேப்பரை படிச்சு பார்த்து திருத்துவீங்கன்னு சத்தியமா கட்சி சொல்ல நான் நினைக்கலாமா? அப்படின்னா அவனுடைய நிலைமை என்ன இருக்குது? இன்றைக்கு சூழ்நிலை அப்படிதானே இருக்கு. கேள்விகள் வித்தியாசமா இருக்குப்பா. இந்த சயின்ஸ் வாத்தியாரா நீங்க எந்தெந்த மூலக்கூறுகளை கொண்டு சிமெண்ட் தயாரிக்கப்படுகிறதுன்னு கேள்வி எழுதுனா பார். எந்தெந்த மூலக்கூறுகளை கொண்டு தயாரித்தால் சிமெண்ட் கிடைக்குமோ அந்தந்த மூலக்கூறுகளை கொண்டு சிமெண்ட் தயாரிக்கப்படுதுமா. தமிழ் ஆசிரியர் யாருன்னா இருக்கீங்களா? இவங்கெல்லாம் தப்பிச்சுப்பாங்க. தமிழ் ஆசிரியர் கேட்டா, பூகம்பம் வருமா? சத்தியமாக வரும். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், ஆற்று தண்ணி முழுதும் வெடித்த பூமிக்குள் போகும், அதில் ஆடு மாடு பன்றி எல்லாம் போகும், அதோடு சேர்ந்து என் தமிழ் ஆசிரியரும் போவார்னா.
அவனுடைய மென்டாலிட்டி அப்படி மாறிக்குதுன்ற. தமிழ் வாத்தியாருங்க பாவமா, தமிழனாய் பிறந்தது பெருமை, ஆனால் தமிழ் வாத்தியாரா பொறுத்து பாவம். இப்பெல்லாம் செய்வினை செயற்பாட்டு வினையெல்லாம் கேள்விக்கு தான் தெரியல பசங்களுக்கு. கேள்வி கேட்டிருந்தார், செய்வினை என்றால் என்ன, செயற்பாட்டு வினை என்றால் என்ன? அவன் எழுதுனான் பார், நமக்கு ஜென்ம விரோதிக்கும் பரம விரோதிக்கும் ஒரு மந்திரவாதியை கொண்டு வந்து ஒரு துண்டு எலும்பு, கரிமணி, காதூசி, ஒரு முட்டையை கொண்டு போய் அமாவாசை நட்ட நடு இருட்டு பனிரெண்டு மணி அளவில் சுருக்காட்டிட்டு தன்னுடைய பகைவர்களுடைய கை கால்களை முடக்குவதற்கு பெயர்தான் செய்வினை எழுதி வச்சுட்டு போட்டான் சார். ஏன்னா அவன் அப்படித்தான் இருக்கிறான். அருமை பெரியோர்கள், ஒரு முறை விவேகானந்தன் அமெரிக்காவிற்கு சென்று திரும்புகிறான். இந்த இளைஞர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். திரும்புகிற போது கப்பலில் ஏறப்போகிறான். அப்பொழுது அவனுடைய கையை பிடித்துக் கொண்டு, உங்களுடைய நாட்டினுடைய இளைஞருக்கும் எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டபோது அவர் சொன்னார், உங்கள் நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் பெற்ற தாயை தவிர மீதம் இருக்கிற பெண்களை எல்லாம் தன் காதலியாக நினைப்பார்கள். ஆனால் இந்திய தேசத்தில் இருக்கிற இளைஞன் கட்டிய மனைவியை தவிர மீதம் இருக்கிற பெண்களை எல்லாம் தாயாகவும் சகோதரியாகவும் தான் நினைப்பான் என்று சொன்னார் என்றார். இது இந்த மண்ணுக்குரிய பெருமை பெரியவர்களே, மண்ணுக்குரிய பெருமை. அதுதானே சார் உண்மை. ஒரு முறை காந்தியடிகள் சிராவயல் ஆசிரமத்திற்கு வந்தார். அங்கே ஜீவானந்தத்தை அறிமுகம் செய்கிற போது சொன்னார், இவருக்கு இந்தியாவே சொத்து என்று சொன்னார். அருமை அண்ணன்.